கர்நாடக அணைகளில் இருந்து காவிரியில் திறக்கப்படும் உபரி நீரின் அளவு வினாடிக்கு இருபதாயிரத்து முன்னூற்று பத்தொன்பது கன அடியாக அதிகரிப்பு. ஆவடி கனரக ஊர்தி ஆலையில் தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பு மறுக்கப்படுவதற்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். கடலோர காவல் படை சார்பில் சாகர் கவாச் பாதுகாப்பு ஒத்திகை. தமிழக கடல் பகுதிகளில் காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பு. நாளை ஆசிரியர் நாள் கொண்டாடப்படுவதையொட்டி ஈரோடு அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்து கூறிய மாணவர்கள். மற்றவர்கள் முன்னேறுவதை பார்த்து மகிழ்ச்சி அடையும் மகாத்மாக்கள்தான் ஆசிரியர்கள் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வாழ்த்து. சென்னையில் அமையும் இந்தியாவின் முதல் உலகளாவிய திறன் நடுவம். அமெரிக்காவில் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் ஒப்பந்தம். கால்நடை மருத்துவ படிப்புக்கான கலந்தாய்வு தொடக்கம். முதல் நாளில் சிறப்பு பிரிவு மாணவர்களை சேர்க்க நடவடிக்கை. நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி அரசு பள்ளி சமையல் கூடத்தின் சுவரில் மனித கழிவுகள் வீசி எறியப்பட்டது குறித்து காவல்துறை விசாரணை. தாம்பரம் பகுதியில் தனிமையில் இருக்கும் இணையர்களை படமெடுத்து மிரட்டி பணம் பறித்த புகாரில் அருள்ராஜ் என்ற தலைமை காவலர் கைது. சென்னை அருகே கோவளம் கிழக்கு கடற்கரை சாலையில் சரக்கூர்தி மீது மகிழுந்து மோதிய விபத்தில் நான்கு பேர் உயிரிழப்பு.